வணக்கம். இன்று vaikasi visagam, அதாவது முருகப்பெருமானுக்குரிய நாளாக நம்முடைய முன்னோர்கள் வழிபடுகின்ற தினம் இந்த தினம்தான். அறுவகையான மதங்களில் ஒன்று கௌமாரம். முருகக் கடவுளை முதன்மை கடவுளாக வைத்து வணங்குவது. சிவனை முதன்மை கடவுளாக வைத்து வணங்குவது சைவம். திருமால் முதன்மை கடவுளாக விளங்குவது வைணவம். அதே போல சக்தியை வழிபடுவோர் சாக்தர்கள். கணபதியை முதன்மை கடவுளாக வைத்து வணங்குகின்ற மதம் காணாபத்தியம். அதுபோல முருகக் கடவுளை முதன்மை கடவுளாக வைத்து வணங்குகின்ற மதம் கௌமாரம். இந்த முருகக்கடவுள் சிவபெருமானுடைய மகனாக புராணங்களிலே நமக்கு காட்டப்படுகிறார். இவர் பிறந்த அவதரித்த தினம் இன்றைய தினம். எப்படி அவதரித்தார்? கிருபானந்த வாரியார் சொல்வார், இவர் ஒருத்தர் தான் ஆண் மகன் அப்படிம்பார் முருகப்பெருமானை. ஏன்னா மற்றவர்களெல்லாம் நம்மெல்லாம் பெண் வயிற்றில் பிறக்கிறோமா, ஆனால் முருகப்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் தோன்றியவர். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரபத்மன் என்ற ஒரு அசுரன் நல்ல வரங்களை பெற்றவன். தேவர்களை கொடுமைப்படுத்தியதன் காரணமாக அவர்களெல்லாம் போய் வேண்டிக் கொண்டார்கள். உன்னுடைய வரம் உன்னுடைய பலம் பெற்றவர்கள்தான் அவனை அழிக்க முடியும், எனவே ஒரு குமாரனை கொடுக்க வேண்டும் என்று கேட்க, அவர் நெற்றிக்கண்ணை திறக்க அதிலிருந்து பறந்த அந்த நெருப்பு பொறிகளிலிருந்து ஒரு ஆற்றல் பிறக்கிறது. அந்த ஆற்றலை வாயு தேவனும் வர்ண பகவானும் மற்றவர்களும் சேர்ந்து எடுத்துக்கொண்டு போய் கங்கையிலே சேர்க்க, கங்கை கொண்டு வந்து சரவண பொய்கையிலே சேர்க்க, திருமால் கார்த்திகை பெண்களை அனுப்பி அந்த அங்கு தோன்றிய அந்த அந்த நெருப்பிலே தோன்றிய குழந்தைகளை வளர்க்க சொல்ல அவற்றையெல்லாம் ஒன்றாக மாற்றுகிறாள் சக்தி. அவரே முருகப்பெருமான் என்பது புராணம் தருகின்ற கதை. முருகப்பெருமான் அவதரித்தது நெருப்பிலே, கிடந்தது நீரிலே. அழைத்து வந்தவர்கள் வருணனும் மற்றவர்களும். பஞ்சபூதங்களுக்குரிய கடவுளாக இவர் காணப்படுகின்றார். சித்திரை மாதத்தினுடைய முழு நிலவு சித்ரா பௌர்ணமியாக போற்றப்படுகிறது. அதுபோல வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் முருகன் பிறந்ததாக ஒரு நம்பிக்கை உண்டு. மாதங்கள் 12 ராசிகள் முதல் ராசியாக மேசராசியில் சூரியன் பிரவேசிப்பதை வைத்து கொண்டு தொடங்குகிறது என்று நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோல நட்சத்திரங்களை கணக்கிடும்போது 27 நட்சத்திரங்களில் கார்த்திகை நட்சத்திரத்தை முதன்மையாக வைத்துக்கொண்டு அவர்கள் கணக்கிடுவார்கள்.
அப்படி கணக்கிடும்போது 14வது நட்சத்திரமாக இருப்பது விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமான் தோன்றுகின்றார். தீமையை அழிப்பதற்காகவும் நல்லவர்களை காப்பதற்காகவும் முருகப்பெருமான் அவதரிக்கின்றார். 6 முகங்களையும் 12 கைகளையும் உடையவராக தோன்றுகின்றார். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புரிய வந்த முகம் ஒன்று, 6 முகம் ஆன பொருள் நீயருளில் வேண்டும், ஆதி அருணாசலமாய் அமர்ந்த பெருமாளை என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பாராட்டுகின்ற போது 6 முகங்களும் 12 கைகளும் என்னென்ன செயல்பாட்டை செய்கின்றன என்பதை வரிசைப்படுத்தி சொல்வார். அவரே சூரனை அழித்து தேவர்களை காத்து தேவகுமாரியாகிய தெய்வ யானையை மணந்து பின்னர் தமிழர்களுடைய மரபின்படி வள்ளியை மணம் புரிகின்ற காதல் திருமணம் புரிகின்ற அந்த காட்சியை பார்க்கின்றோம். இத்தனை பெருமைகளுடைய முருகப்பெருமான் பிறந்த நாள் இந்த நாள். அது மட்டுமில்லை, மகாபாரதத்தில் அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை சிவபெருமானத்தில் பெற்ற நாளும் இந்த நாள் தானாம். இன்னும் ஒரு அதிசயம், வைணவத்தில் பெருமாளுக்கு இணையாக பேசப்படுகின்ற நம்மாழ்வார் அவதரித்த தினமும் இந்த வைகாசி விசாகம்தான். இவ்வளவு ஏன், புத்த பூர்ணிமாவும் என்றுதான் கொண்டாடப்படுகின்றது என்று சொன்னால் வைகாசி விசாகம் இத்தனை பெருமைகளை உடையதாக அமைகின்றது. இந்த நாளில்தான் அறுபடை வீடுகளிலும் முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்தலும் பால்குடம் எடுத்தலும் நடைபெறும். இது கொரோனா காலம் ஆதலால் இந்த விழாக்களெல்லாம் நடைபெறாமல் இருந்தாலும் கூட நாம் வீட்டிலிருந்தே முருகனை பாதுகாப்போடு வழிபடுவோம். எல்லா வினைகளையும் தீர்க்க வல்லவன் நீதான், சுற்றி நில்லாதே பகையே போ, துள்ளி வருகிறது வேல் என்பது போல முருகனுடைய வேல் வரட்டும், மற்ற வினைகளெல்லாம் தீரட்டும். நாளன் செய்யும் வினைதானன் செய்யும், என்னை நாடி வந்த கோளன் செய்யும், கொடுங்கூட்டன் செய்யும் குமரேசன் இருதாளும் சதங்கையும் தண்டையும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே, நாளன் செய்யும் வினைதானன் செய்யும் என்கின்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். முருகப்பெருமானை வழிபட்டு எல்லா வினைகளையும் தீர்த்து கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.